என்னதான் நம்ம India cricket ல பெரிய டீமா இருந்தா கூட நம்ம மட்டும் வளர்ந்தா பத்தாது, சின்ன சின்ன டீமையும் cricket ல வந்து வளர்த்து விடணும்னு சொல்லிதான் நம்ம India வந்து ஜிம்பாப்வே, அயர்லாந்து மாதிரி சின்ன சின்ன நாடுகளுக்கு போய் cricket சீரீஸ் வந்து விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. அந்த வகையில நம்ம T20 world cup முடிஞ்ச கையோட நம்ம இந்தியன் cricket டீம் வந்து ஜிம்பாப்வேக்கு போய் T20 series வந்து விளையாட போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், நம்ம India வை பொறுத்த வரைக்கும் என்னதான் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய நாடுகளுக்கு போய் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அவங்க கூட மேட்ச் விளையாண்டாலும் சின்ன சின்ன டீமான ஜிம்பாப்வே, அயர்லாந்து இந்த மாதிரி டீமு கூட வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டு விளையாண்டுட்டு வந்துட்டு இருக்கோம். இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த நாடுகள் எல்லாம் வந்து cricket டை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான். ஏன்னா ஜிம்பாப்வே, அயர்லாந்து மாதிரி சின்ன சின்ன டீம் எல்லாம் வந்து வேர்ல்டு கப் மாதிரி பெரிய டோர்னமெண்ட்ல விளையாடுறதுக்கு தான் அவங்களுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும். மற்றபடி அவங்க கூட இந்த மாதிரி பைலேட்ரல் சீரீஸோ இது மாதிரி யாருமே விளையாட மாட்டாங்க. அப்ப அந்த சமயத்துல நம்ம India மாதிரி பெரிய டீம் போய் அவங்க நாடுகள்ல cricket சீரிஸ் விளையாண்டோம் அப்படின்னா அவங்களோட cricket வளர்ச்சிக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். இதனாலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை ஜிம்பாப்வேல போய் வந்து சீரீஸ் வந்து விளையாடுறது, அயர்லாண்டுக்கு போய் விளையாடுறது, அடுத்து நேபாள் கூட கூட வந்து விளையாட போறோம். இதுக்கான காரணம் வந்து அந்த நாடுகள்லயும் வந்து cricket டை வந்து வளர்க்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மாதிரி முயற்சிகளை வந்து எடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில நம்ம T20 world cup முடிஞ்சவுடனே நம்ம ஜிம்பாப்வேக்கு சுற்றுப்பயணம் போய் 1 இல்ல 2 இல்ல 5 T20 match வந்து விளையாட போறோங்க. ஸோ இதை வந்து சொல்லும்போது T20 world cup முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து T20 series விளையாண்டா என்ன, விளையாடலனா என்ன அப்படின்னு வந்து கேட்கலாம். ஆனா இந்த T20 series வந்து ரொம்ப முக்கியமானதா வந்து இருக்க போதுங்க. ஏன்னா இந்த T20 world cup முடிஞ்சவுடனே நம்மளோட சீனியர் பிளேயர்ஸான ரோஹித் சர்மா, விராட் கோலி இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா ரிட்டையர் ஆயிருவாங்க. ஏன்னா இவங்கெல்லாம் இந்த T20 world cup விளையாடுறதே வந்து பெரிய விஷயம். அப்படி இருக்கும்போது இவங்கெல்லாம் இல்லாம நம்ம India எப்படி வந்து T20 team வந்து செட் பண்ண போறாங்க, எந்த மாதிரி டீமை வந்து செட் பண்ணி அனுப்ப போறாங்க அப்படின்றதான் விஷயமே வந்து இருக்கு. அதனால இந்த T20 series வந்து ஒரு முக்கியமான விஷயமா வந்து இருக்கும். அடுத்த T20 team வந்து எப்படி வந்து உருவாக போகுது அப்படின்றது இந்த சீரீஸ்ல இருந்தே வந்து தெரிஞ்சிரும். ஆனா இந்த விஷயத்த சொல்லும் போது cricket ரசிகர்கள் வந்து புலம்பதாங்க வந்து செய்வாங்க. இவ்வளவு தூரம் T20 சீரீஸை T20 world cup முடிஞ்சதுக்கு அப்புறம் விளையாடுறீங்களே, இந்த 5 T20 மேட்சை வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி விளையாண்டா வேர்ல்டு கப்புக்கு எவ்வளவு பிராக்டிஸா வந்து இருக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி டெஸ்ட் ஓடின்னு சொல்லிட்டு தேவையில்லாத மேட்ச் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு T20 சீரீஸே விளையாடாம இருக்கீங்களேப்பா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு cricket ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்கள சொல்லியும் வந்து குத்தம் இல்லை. ஏன்னா ஸ்லாட் வந்து கரெக்டா வந்து இருக்கு. இப்ப நம்ம India வுக்கும் இங்கிலாந்துக்கும் டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்துட்டு வந்துட்டு இருக்கு. இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து ஒரு 3 டெஸ்ட் மேட்சா நடந்தா கூட வந்து பரவாயில்ல, 1 இல்ல 2 இல்ல 5 டெஸ்ட் மேட்சா வந்து நடக்குது. இந்த டெஸ்ட் மேட்ச் முடியறதுக்கே வந்து பாத்தீங்கன்னா மார்ச் மிட் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் எண்ட்ல வந்து IPL start ஆயிரும். அதுக்கப்புறம் IPL முடிஞ்ச உடனே அப்படியே T20 world cup வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ இதனால இடையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் cricket டீமுக்கு T20 series அப்படின்னு சொல்லிட்டு விளையாட வாய்ப்பே இல்லாம வந்து போயிடுச்சு.
இப்ப இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா cricket ரசிகர்கள் புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து மற்ற டெஸ்ட் மேட்ச், ஓடிஐ இதெல்லாம் வந்து விளையாடாம T20 series வந்து விளையாண்டாங்க அப்படின்னா நம்மளோட இந்தியன் cricket டீமுக்கு எந்த அளவுக்கு பிராக்டிஸா வந்திருக்கும். இப்ப பாருங்க, T20 world கப்புக்கு IPL தான் எல்லாத்துக்குமே பிராக்டிஸ் மேட்சா வந்திருக்க போகுது. இதை வச்சு எப்படி T20 world கப்ல விளையாட முடியும்னு சொல்லிட்டு புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல நம்மளோட ஆசை என்னவா இருக்குன்னா, நம்ம எப்படியோ IPLல வந்து ஒவ்வொரு பிளேயர்ஸும் அந்த IPL பிராக்டிஸா வந்து எடுத்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து T20 world கப்லையும் பட்டைய கிளப்பி கப்பை தட்டி தூக்கி நம்ம வந்து அடுத்து சந்தோஷத்தோட ஜிம்பாப்வேக்கு வந்து T20 series விளையாட போகணும் அப்படின்றதுதான் நம்மளோட ஆசையா வந்திருக்கு. பொறுத்து வந்து பார்க்கலாம் T20 world கப்ல நம்ம India வோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி என்னோட உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.